கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்கள் வந்து வாய் பேசாத ஒரு ஊமையனாய் மாறப்பட்டார். ஆனால் வேதம் சொல்லுது, அவருடைய பிள்ளை பத்து மாதம் தாண்டி பிறந்த பிள்ளை வனாந்திரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாய் மாற்றப்பட்டது. வெண்கல தொனி, அப்படியே ஸ்ட்ரிக்டான பிரசங்கம், அப்படிப்பட்ட ஒரு மகனை சகரியா பெற்றெடுத்தார். அப்போ நான் என்ன நம்புறேன்னா, சில காலங்களில் ஆண்டவர் ஒரு சில பாதைகளில் நம்ம நடத்துவார். அந்த பாதை வந்து நமக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஆனால் வேதம் சொல்லுது, இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கது அல்ல. நீங்கள் எந்த சூழ்நிலையில் கஷ்டமாக போகிறீங்களோ அந்த சூழ்நிலையினுடைய கஷ்டமான பாதை முடிஞ்சு ஒரு லெகுவான பாதைக்கு நீங்கள் போகும்போது இந்த பாதையில் பட்ட கஷ்டம் உங்களுக்கு அதில் நன்மையாக மாறும். கண்டிப்பாக ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்குற யாரோ ஒருத்தர் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தில் ஆண்டவர் உங்களை நடத்தலாம். ஏன் ஆண்டவரே இப்படி என்ன நடத்துறீங்க, இந்த பகுதிக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படின்ற கேள்விகளெல்லாம் உங்களுக்குள்ளே எழும்பலாம். ஆனால் ஒன்று எனக்கு தெரியும்.